Hello friends, welcome to Ram'S Channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Tasty யான காரக்குழம்பு வீடே கமகமன்னு மணக்கிற அளவுக்கு எப்படி சூப்பராக செய்யறதுன்னு பார்க்கலாம். சீக்கிரம் டிப்ஸ்லாம் கொடுத்துருக்கேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வெந்நீர் எடுத்து வச்சுருக்கேன். வெந்நீரில் வந்து லெமன் சைஸ் புளி வந்து ஊற வச்சுருக்கேன். இது நல்லா ஊறட்டும். வெந்நீரில் ஏன் ஊற வச்சிருக்கேன்னா சீக்கிரமாக நல்லா ஒன்றா ஊறிடும். அதுக்காக நான் வெந்நீரில் ஊற வச்சுருக்கேன். இது ஒரு பக்கம் ஊறட்டும். ஸ்டவ்வில் பேன் வச்சு 3 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். நான் நல்லெண்ணெய் ஏன் ஆட் பண்ணுறேன்னாக்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. நீங்கள் கடலெண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் வந்து உளுந்து, கடுகு 1/4 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். இது தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் 1/4 டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு 4-5 மிளகு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ஒரு 15-20 சின்ன வெங்காயம் வந்து நான் சேர்த்துருக்கேன். ஒரு 15 பூண்டு வந்து உரிச்சிட்டு சேர்த்துருக்கேன். 10 பூண்டு மட்டும் இப்போ நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 5 பூண்டு வந்து நசுக்கிட்டு சேர்க்குறேன். இப்போ நான் பூண்டை நசுக்கிட்டு சேர்த்தாக்கா வீடே கம்ம கம்மன்னு நல்லா மணக்க மணக்க இருக்கும் குழம்பு. இதுதான் சீக்கிரம் டிப்பு. இந்தமாரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கனாக்கா குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். 2 கொத்து கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்தமாரி பூண்டை வந்து நசுக்கிட்டு சேர்க்கும்போது நல்ல வாசனையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். காரக்குழம்பு பிடிக்காதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, அதிகமாகவே சாப்பிடுவாங்க. இந்தமாரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து 2 முருங்கைக்காய் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். முருங்கைக்காவும் மாங்காவும் போட்டு தான் இன்றைக்கி நான் காரக்குழம்பு செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு முருங்கைக்காய் 2 எடுத்து நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் நல்லா சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். காயை வதக்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சீக்கிரமாகவும் உங்களுக்கு வெந்துடும். இப்போ வந்து புளிக்கரைசலை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வெந்நீரில் ஊற வச்சிருந்தோம்ல லெமன் சைஸ் புளி, அதுதான் இப்போ நான் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் வந்து இப்போ கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் வந்து மல்லியும் மிளகாயும் சேர்த்து அரைச்சது தான் இப்போ நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நல்லா கலந்து விட்டதும் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எவ்வளோ தேவையோ அவ்வளவு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம திக்காக வேணும்னாக்கா திக்காக ஆட் பண்ணிக்கலாம், தண்ணியாக வேணும்னாக்கா தண்ணியாக எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து நார்மலாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் நார்மலாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு இன்ச்சு சைஸ் அளவு நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் சேர்த்தா டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா கூட நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டாக இருக்குங்கிறதுனால நான் வந்து வெல்லம் ஒரு இன்ச்சு சைஸ் அளவு சேர்த்துருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு ஒரு கால் மணி நேரம் நல்லா கொதிக்கட்டும். இதை மூடி வச்சிடலாம். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வெயிட் பண்ணுவோம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் நல்லா கலந்து விட்டுட்டு மாங்காய் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மாங்காவும் முருங்கைக்காவும் போட்டு தான் இன்றைக்கி நான் காரக்குழம்பு செஞ்சிட்ருக்கேன். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க மாங்காவை சேர்த்துக்கலாம். நல்லா கம கமன்னு நல்ல வாசனை. அந்த பூண்டை வந்து நம்ம நசுக்கி சேர்த்துருக்கோம்ல, அதில் வந்து அப்படி ஒரு வாசனை. குழம்பு வச்சிட்டு இருக்கும்போதே சாப்பிடணும் போல இருக்கு, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. ஒரு 4 நிமிஷம் வந்து மூடி வச்சுருக்கேன். இது நல்லா மாங்காய் வெந்ததும் எடுத்துக்கலாம். மாங்காய் வெந்துருச்சு, சூப்பராக இருக்குங்க, நல்ல வாசனை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா அதாவது குழம்பு வச்சிட்டு இருக்கும்போதே சாப்பிடணும் போல இருக்கும், அப்படி ஒரு வாசனை. இந்த மாரி நான் ரெடி பண்ணியிருக்க மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும் குழம்பு. மறுபடியும் மறுபடியும் காரக்குழம்பு வைக்க சொல்லி கேட்பாங்க வீட்டில், அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். காரக்குழம்புக்கு வந்து இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். ஸ்டவ்வில் பேன் வச்சு ஒரு 3 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த டைம் வந்து நான் வடவம் தாளிக்கலை, நான் வந்து ஒரு 10 சுண்டைக்காய் வத்தல் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் அதை தான் தாளிக்க போகிறேன். சுண்டைக்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாரி நம்ம தாளிப்பு கொடுத்தாக்கா ரொம்ப ஆரோக்கியமான ஒன்று. தாளிப்பு இப்போ வந்து நம்ம காரக்குழம்புல சேர்த்துக்கலாம். அவ்வளோ ஒரு அருமையான காரக்குழம்புங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.